Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Ram Karthigai. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ஒரு நாள் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா டீயோட தான் வந்து நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு தொக்கு வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மதியம் லஞ்சுக்கு ஸோ கொள்ளு தொக்கு வந்து காலையிலே வந்து வறுக்க போகிறேன். இப்போது டீயை குடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளுவை நம்ம கழுவி நல்லா வறுத்தெடுத்துக்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு கொள்ளு வந்து இந்த மாதிரி வந்து நான் அளந்து தான் நம்ம எடுப்போம். ஸோ எந்த வந்து ஒரு பயிராகட்டுமே நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம அளந்து போடும்போது தான் நமக்கு வந்து நம்ம எவ்வளோ போடுறோம், எத்தனை பேருக்கு இது வந்து வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில பேர்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன், ஒரு குத்து மதிப்பாக வந்து போடுவாங்க. அப்படியே ஒரு நாலு கையில் ஒரு மூணு கையில் அந்த மாதிரி வந்து அள்ளி போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ போடுறோம் என்ன போடுறோம் அப்படிங்கிறதே நமக்கு அளவு வந்து தெரியாது. பட் நான் வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து போடுவேங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா அதில் கல் இருக்கும், சில நேரம் அந்த கருப்பு கருப்பாக இருக்கும். அதில் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி நல்லா வறுத்துக்க போகிறேன். நல்லா வறுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு குக்கரில் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகி வெளியே வந்துகிட்டே இருக்கும், ட்ரைன் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும். சும்மா சும்மா ஸ்டவ்வெல்லாம் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அசிங்கமாகிடும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, உள்ளே போடுவோம் இல்லையா அந்த பெல்ட்டு, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிடுவேன். ஸோ எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சு நீங்கள் வந்து சமைச்சு பாருங்கள், அந்த தண்ணி வந்துட்டு வெளியே வந்து வராது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து கொள்ளும் கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்து நான் வந்து ஒரு மூடி போட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு தான் நான் வந்து மாவாட்டலான் இருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரேஷன் அரிசி தான் நான் வந்து எடுத்துக்கிறேங்க. நான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் நான் வந்துட்டு ரேஷன் அரிசி தான் நான் வந்து எடுத்துப்பேன். நல்லா வந்து உப்புக்கல் சேர்த்து நல்லா வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்து நான் வந்து கழுவி எடுத்துருவேன். ஒரு நாலஞ்சு டைம் நம்ம வந்து கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மா மாறிடும், நல்லா ஒயிட் கலரில் வந்து கிடைக்கும்.
இப்போ நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உளுந்தும் வெந்தயமும் நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். உளுந்து நான் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சுட்டேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா உளுந்து அரைக்கும் போது நம்ம வந்து ஐஸ் கட்டி போட்டு அரைச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்து ப்ளஃபியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த சின்ன பிளாஸ்டிக் பவுலில் நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நான் வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்க போகிறேங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசில் வந்துட்டுருக்கு. நான் வந்து உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வெளியே வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு விசில் வரும்போதே காட்டுறேன் பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு வந்து வெளியே வந்து தெறிக்காது, அந்த ஸ்டவ்லலாம் வந்து தெரிச்சு அசிங்கமாகாது. சிம்மில் வந்து வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வந்து நான் வந்து விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொள்ளு தொக்கு செய்யறதுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் வந்து முடிஞ்சுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடுகு சேர்த்துடலாம். கடுகு வந்து கடுகு சீரகம் வந்து சேர்த்துடலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கொள்ளு தொக்கு ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து பெரிய வெங்காயமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஸோ பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலு வரமிளகாய், கொஞ்சம் தக்காளி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து கொள்ளு தொக்குல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி வந்து சேர்க்கலைங்க. ஏன்னா நாட்டு தக்காளி தான் நான் வந்து சேர்க்குறேன் அப்படிங்கிறதுனால நாட்டு தக்காளி வந்து ஆக்சுவலாகவே வந்து புளிப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து புளி வந்து சேர்க்கல. தக்காளி சேர்த்து லேசாக உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். பட் நான் வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு வேக வைக்கும்போது பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நான் வந்து சேர்த்து வந்து வதக்கி விட்டுடுவேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரியாக டேஸ்ட் இருக்கும். பட் கொஞ்சம் அதை விட இது கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து விசில் பக்கம் நான் வந்து விட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் வந்து கொள்ளு நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து நம்ம முன்னாடி நாளே நம்ம வந்து ஊற வச்சிடலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். பட் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸோ வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து நான் வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் வந்து மாற்றிட்டேன். ஸோ மாற்றினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி சாரி வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் நம்ம வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து நான் ஒரு மசியல் கடை இந்த பருப்பு மத்து போட்டு நல்லா நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கடைஞ்சிட்டு நம்ம வந்து கொள்ளு வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இது கூடயும் நம்ம சேர்த்துட்டு லேசாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா கொள்ளு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து என்னென்னு தெரியல, மீன் வந்து வாங்கிட்டு வந்து விட்டாலும் ரொம்ப சீக்கிரம் வந்து டெத் ஆகிடுது. நாங்களும் வந்து வாங்கி வாங்கி விட்டுட்டே தான் இருக்கோம், அது டெத் ஆகிட்டே தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மீன் குட்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலர் ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதமாகவே நம்மக்கிட்ட இருக்குது. இது பேர் வந்து ஏதோ சொன்னாங்க, டைகரும் அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாக் கோல்டா அப்படின்னு வந்து சொன்னாங்க. பிளாக் கோல்டா ஏஞ்சலான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வந்து உள்ளே வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மீனுக்கு கூட வந்து வாஸ்து இருக்குன்னு சொல்கிறாங்க. வாஸ்துப்படி சில இடங்கள்ல தான் வச்சா அது வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் எங்களுக்கு வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட் வீடு தான். ஸோ அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி தான் வச்சுக்க முடியும். வாஸ்து இருக்கிற இடத்துல வைக்கலான்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இல்லை. ஸோ அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து டிவிக்கு கீழே வந்து தான் வச்சுருக்கோம். டிவிக்கு கீழே அந்த டிவி ரேக் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ மீனெல்லாம் விட்டாச்சு. அழகாக என்ன எப்படி செட் ஆகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டைகர் வந்துட்டு எதுவுமே கூட வந்து சேர்த்துக்காதுன்னு வந்து சொல்லுவாங்க. சீக்கிரம் சீக்கிரம் கடிச்சு வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் டைகர் வந்து இப்போ தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. என்ன எப்படி இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக துரத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து தண்ணி வந்து பேலன்ஸ் இருந்தது இல்லையா, அதை வந்து நான் வந்து கொள்ளு ரசமாக நான் வந்து இந்த மாதிரி வச்சுட்டேங்க. ஸோ தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளு ரசம் நான் வந்து வச்சுட்டேன். கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வீட்டில் நம்ம வந்து சேர்த்துப்போங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. நம்மளை வந்து சளி பிடிக்காம நம்ம வந்து பார்த்துக்கும். அதுதான் வந்துட்டு மெயின் இதில். அது போக வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு சாப்பிட்றது வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தை வந்து நல்லாவே வந்து பூஸ்டப் பண்ணும். இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு தொக்கு, கொள்ளு ரசம், அது போக வந்து கீரை. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியிலே பறிச்சது தான். கொள்ளு தொக்கு பாருங்கள், நான் வந்து சாதத்தில் போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் ஸோ எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பதம் பார்த்து நீங்கள் வந்து இறக்கிக்கலாம்.
இப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி போல் ஆயிடுச்சு. நம்ம பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு நான் வந்து மாவாட்ட போகிறேங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து உளுந்து வந்து போட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைனா வந்து ரெண்டு தடவை வந்து மாவு போடுற மாதிரி வந்து பார்த்துக்குவேன். ஏன்னா நம்ம ஒன்ஸ் நம்ம ஆட்டி நம்ம வாரம் ஃபுல்லாக வச்சுக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருக்கிறது வந்து ஹெல்த்துக்கு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போ நம்ம ஒர்க்கு போகிறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆக்சுவலாக நான்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிறதுனால வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம ஆட்டிக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து வாரத்துக்கு ரெண்டு வாட்டி ஆட்டுற மாதிரி பார்த்துப்பேன். நம்ம காலையில் நான் வந்து அந்த பவுலில் வந்து தண்ணி எடுத்து வச்சேன் இல்லையா, அது வந்து ஓரளவுக்கு தான் வந்து ஃப்ரீஸ் ஆகிருந்தது. சரி அதவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு அது கூட சண்டை போட்டு போராடிட்டு இருக்கேன் அது கொட்டுறதுக்காக. இந்த மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா வந்து ப்ளஃபியாக கிடைக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நான் மாவு போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக மேலே வந்தேன். எனக்கு இந்த சீனரிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லியுமே ஈவினிங் வந்துட்டு நான் இந்த இடத்துல வந்து நான் வந்து நின்றுட்டு போவேங்க. என்னோட எல்லா விளாக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் இந்த இடம் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த க்ளவுஸ்லாம் வந்து நல்லா இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கேன்ட்டு. அது நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் ஃபோர்த்து ஃப்ளோர் தான் வீடு. பக்கத்துலலாம் அவ்வளோக்கா யாரும் பேசவும் மாட்டாங்க. என்னென்னா என்ன அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட்டு என்னோடய டைம் பாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செடிகளை பார்க்குறது, இந்த மாதிரி வந்து நேச்சரை ஃபீல் பண்ணுறது, ஸோ இது உங்களை லவ் பண்ணுறது, எனக்கு இதுதான் வந்து எனக்கு வேலையே. எனக்கு இதுதான் வந்துமே டைம் பாஸ். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கஷ்டமாக இருந்தது, என்னடா இதுங்க கூடலாம் நம்ம டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்குறோமா அப்படிங்கிற மாதிரி. பட் இதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து மனுஷங்க கிட்ட பேசும்போது கூட அந்த சந்தோஷம் வந்து கிடைக்காது. ஸோ அந்தளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இது. ஸோ எப்போவுமே வந்துட்டு காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை நான் வந்து செடிகளெல்லாம் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ஒரு வழக்கமாகவே எனக்கு வந்து ஆயிடுச்சு. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவரைக்குடிக்கெலாம் வந்துட்டு நூல் கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நம்மளும் பார்த்துட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். செடிகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விதையெல்லாம் வந்து ரீசெண்ட் டேஸில் நான் வந்து போட்டிருக்கேன். அது எப்படி இருக்குங்கிறத நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் செடி தான், பூ விட்டுட்டுருக்கு. சுண்டக்காய் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து ரேராக கிடைக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன சொல்கிறது, வீடுகளில் தான் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம போய் கேட்டாலும் வந்து கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கே பத்துறது இல்லைங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாடியிலே கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஓடிட்டு இருக்கா. ஆஹா, உளுந்து ஓடிட்டு இருக்கு, நம்ம வந்து இப்படி உட்காந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து போய் மாவை பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இதை தாங்க சொல்வேன், மனுஷங்க கிட்ட பேசுறத விட இந்த மாதிரி நேச்சரை பார்க்குறதும் அதை ஃபீல் பண்ணுறதுமே வந்துட்டு ஒரு பெரிய பெரிய ஹாப்பி தான் எனக்கு. இப்போ வந்து கீழே வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நல்லாவே வந்து ப்ளஃபியாக ஓடிடுச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்தை எடுத்துட்டு நம்ம அடுத்து நம்ம என்னெல்லாம் போடணுமோ அதெல்லாம் நம்ம போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் நான் வந்து போடுற மாதிரி பார்த்துப்பேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து அந்த குக்கர் இது சாரி அதாவது இது வந்து கொஞ்சம் அகலம் வந்து கம்மி அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ஒரு ரெண்டு டைம் நான் வந்து போட்டு எடுக்கிற மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். இப்போ நம்ம வந்து நான் வந்து உளுந்து ஃபுல்லாக நான் வந்து போட்டு எடுத்துடுறேங்க. இப் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பயிறு நான் வந்து வேக வச்சுட்ருக்கேன். ஸோ பச்சை பயிறு வந்து இந்த ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் போல் நான் வந்துட்டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள் தான் நான் வந்து அதிகமாக எடுத்துக்கிறேன். பச்சை பயிறு இல்லைனா வந்து தட்டைப்பயிறு, அப்படி இல்லைன்னா சுண்டல், கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பட்டாணி, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பயிர் வகைகள் நம்ம வந்து ஈவினிங் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பயிர் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த ரீசெண்டாக எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆன மாதிரி இருக்குது எனக்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து போர் அடிக்கும். நான் வந்து சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு வெறும் தேங்காய் பூ போட்டு எடுத்துப்பேன். ஒரு சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளித்து எடுத்துப்பேன். ஒரு சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் வந்து மசாலா மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துப்போம். ஒரு சில நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா முளை கட்டி அதை மட்டும் வேக வச்சு நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ நமக்கு நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம ஒரே மாதிரியாக செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து போர் அடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது நமக்குமே வந்து அந்த போர் தெரியாது. ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நம்ம நல்லா ப வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை பயிரை சேர்த்துடலாம்.
பச்சை பயிறு வந்து நல்லா வந்து தாளிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேறு ஒரு பவுலுக்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காஃபி டீயை நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ பச்சை பயிறு இப்போ நம்ம ஈவினிங் வந்து பயிர் வந்து வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியே எனக்கு வந்து கிடைக்கும். அதனால் அந்த தண்ணியில் என்ன பண்ணிடுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சீரகத்தூளும் பெப்பர் தூளும் நான் வந்து கலந்து லேசாக வந்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பயிர் வேக வச்ச தண்ணியை நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து இதை வந்து மாற்றிக்கிட்டேன். மேலே போயிட்டு அம்மாவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நான் வந்து செகண்ட் டைம் போடுற உளுந்துக்கு நான் வந்து ஐஸ் க்யூப் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து அரிசி நான் வந்து எல்லாத்தையும் நான் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேங்க. நம்ம வந்து வாரம் வாரம் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்துருக்கேன், பத்து நாள் வரைக்கும்லாம் அதை வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து உடம்புக்கு நல்லதுங்கிறது வந்து எனக்கு உண்மையாகவே தெரியல. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், மாவெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு நைட்டுக்கு என்ன காலையிலக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து பிரித்து வந்து எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ நைட் வந்து vlog வந்து இதோட முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலும் மறக்காமல் கொடுத்துருங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் தவறாமல் கிடச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங் by Karthika Ramkumar. Thank you. அடுத்த வீடியோவில் பேசலாம். Thank you.